السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أفرأيت من اتخذ إلهه هواه أفأنت تكون عليه وكيلا. صدق الله العظيم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தல்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய வாழ்க்கையின் லட்சியமாக தக்வா என்னும் இறையச்சத்தை வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து நடப்பதற்கு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தல்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும். அதை அவர்கள் மன நிறைவாக இதுதான் சரி என்று முடிவு செய்து கொண்டு எந்த நம்பிக்கையில் இருக்கிறார்கள் என்பது வேறு விஷயம். ஆனால் இதுதான் சரி என்று அவர்கள் முடிவு செய்வார்கள். முடிவு செய்துவிட்டு அதில் இருந்து கொள்வார்கள். அல்லது தாங்கள் எதில் இருக்கிறார்களோ அதை சரி காண்பார்கள். அதுதான் சரி, இதை தவிர வேறொன்றும் சரி கிடையாது என்பது. ஆனால் எது சரி, எது உண்மை, எது ஹக்கு என்பதை முடிவு செய்வதற்கு எதன் மூலமாக அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்கும், எதன் மூலமாக அல்லாஹுடைய கோப பார்வை விழும் என்பதற்கு அளவுகோல் என்பது நமக்கு அல்லாஹ் இறக்கி வைத்த குர்ஆனும் அவன் அனுப்பி வைத்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை போதித்தார்களோ அத்துணை நடைமுறைகளும் வாழ்க்கை வழிமுறைகளும் தான் இலக்கணமும் அது அளவுகோலுமே தவிர நம்முடைய ஆசையோ அல்லது நம்முடைய இஷ்டமோ அல்ல. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கேட்பான், அஃபரஐத மனித்தகத இலாஹஹு ஹவா, நபியே, தன்னுடைய கடவுளாக மனோ இச்சையை ஆக்கிக் கொண்டவரை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? தன்னுடைய கடவுள் மனோ இச்சைதான். தன்னுடைய இச்சை, தன்னுடைய ஆசை எதற்கு வழிவிடுகிறதோ அதைத்தான் ஏற்றுக்கொள்வேன் என்று. பாருங்கள், இன்று கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்தாலும் கூட அதைத்தான் அவர் சரி காண்பார். இது சரியானது, கடவுள் உலகத்திலே கிடையாது, கடவுள் இருந்தால் காட்டுங்கள், ஆதாரங்களை கொடுங்கள், பார்க்கலாம் என்று அவ்வளவு உறுதியாக அவர் வாதத்தை முன்வைப்பார். அதுதான் சரி என்று முடிவு செய்துவிட்டுத்தான் அதில் இருப்பார். உலகத்தில் எத்தனை கொள்கைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த கொள்கையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் அதை சரி என்று நம்புவார்கள். அதை தவிர வேறொன்றும் சரி கிடையாது, அதுதான் உண்மை, அதை தவிர வேற எதுவும் உண்மை கிடையாது என்று நம்பிக்கொண்டுதான் அதில் இருக்கிறார்கள். இஸ்லாத்தில் இருப்பவர்கள் இஸ்லாம் தான் சரி என்று நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் மற்ற எல்லா கொள்கைகளுக்கும் இஸ்லாத்திற்கும் மத்தியிலே பெரிய வேறுபாடு இருக்கிறது. குர்ஆனும் சுன்னாவும் சத்தியமானது என்பதற்கான ஆதாரங்கள் நிறையவே உண்டு. குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வாக்கு, அது அல்லாஹ்வுடைய பேச்சு, அது கலாமுல்லா, அது அல்லாஹ்வால் இறக்கி வைக்கப்பட்டது, உலகத்திலே யாராலும் சொல்லப்பட்டதல்ல என்று என்பதற்கான ஆதாரங்கள். அதை ஏற்றுக்கொண்டு பலரும் இஸ்லாத்தை ஏற்ற நிகழ்வுகள் உண்டு, இஸ்லாத்திற்கு வெளியே இருந்தும் கூட. அதே சமயத்திலே இஸ்லாத்திற்குள் உள்ளே இருந்து கொண்டும் கூட சில பழக்க வழக்கங்களை, சில நடைமுறைகளை தங்களுக்கு எது சரியாக தெரிகிறதோ அதுதான் சரி என்று முடிவு செய்துவிட்டால் அதுவும் தவறுதான். மார்க்கத்தினுடைய எல்லா நிலைப்பாட்டையும் ஏற்றுக்கொள்வதுதான் சத்தியம். எனக்கு எந்த நேரத்திலே அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதருடைய உத்தரவு எனக்கு என்ன இருக்கிறது அதை ஏற்றுக்கொண்டு, அப்படியே ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்தவும் வேண்டும். அல்லது நடைமுறைப்படுத்த முடியவில்லை என்றால் இது என்னுடைய பலகீனம், இது என்னுடைய தவறு என்பதையாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை இதுதான் சரி என்று முடிவு செய்துவிட்டால் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்? இஸ்லாத்தை பொறுத்தவரையிலும் வணக்க வழிபாடுகளில் கூட கடமையான எல்லா தொழுகைகளையும் நிறைவேற்றுகிறார், நபிலான எல்லா தொழுகைகளையும் நிறைவேற்றுகிறார், எல்லா விதமான நபிலான வணக்கங்களையும் தஹஜ்ஜத் முதற்கொண்டு இஸ்ராக்கு முதல் கொண்டு லுஹா எத்தனை தொழுகைகள் நபிலாக இருக்கிறதோ அத்தனையும் நிறைவேற்றுகிறார். பகலெல்லாம் நோன்பு நோக்கிறார். ஆனால் அவருடைய மற்ற கடமைகள் பொடுபோக்காக அவர் இருப்பாரேயானால் இஸ்லாம் அதை ஏற்றுக்கொள்ளாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பெண்மணியை பற்றி சொல்லப்பட்டது, அவள் இரவெல்லாம் நின்று வணங்குகிறாள், பகலெல்லாம் நோன்பு வைக்கிறாள், ஆனால் துதி ஜாரஹா, அவளுடைய பக்கத்து வீட்டாருக்கு அவள் தொல்லை கொடுக்கிறாள் என்று கேட்கப்பட்டது. பக்கத்து வீட்டாருக்கு, அண்டை வீட்டாருக்கு என்ன கடமைகளை செய்ய வேண்டுமோ அவள் செய்யவில்லை, அவளுக்கு அவர்களுக்கு தொல்லை கொடுக்கிறார். இந்த பெண்மணியை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹிய பின்னார், அவள் நரகவாசின்னு சொன்னாங்க.
இபாதத்துகளிலே வணக்க வழிபாடுகளுடைய உச்சத்தில் இருந்து கொண்டு மற்ற கடமைகளை புறம் தள்ளிவிட்டால், செய்யாமல் இருப்பது என்பது வேறு, ஆனால் கடமைகளை புறந்தள்ளிவிட்டு அதுவெல்லாம் சரியில்லை என்று ஒதுக்குவார்களே ஆனால் அதை இஸ்லாம் அங்கீகரிக்காது. ஆக உயர்ந்த உயர்ந்த இபாதத்துகள் நோன்பு விஷயத்தில் கூட பயணத்தில் இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு சஹாபியை சுற்றி ஒரு கூட்டம் நின்று கொண்டிருந்தார்கள். என்னன்னு கேட்டாங்க. அவர் நோன்பு வச்சிருந்தாரு, மயக்கம் போட்டு விழுந்து கிடக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லைஸ மினல் பிர் அஸ்ஸியாமு ஃபிஸ் சஃபர் அல்லது அஸ்ஸௌமு ஃபிஸ் சஃபர். பயணத்திலே நோன்பு நோற்பது நல்ல காரியம் இல்லையேன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாருக்கும் அல்ல, யாருக்கு முடியவில்லையோ பயணத்திலே நோன்பு நோற்று விட்டு மயக்கம் போட்டு விழக்கூடிய நிலையில் உடல் இருக்குமேயானால் பயணத்தில் அல்லாஹ் சலுகை கொடுத்திருக்கிறான், நோன்பை விட்டுக் கொள்ளலாம் என்று. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக தன்னை வருத்தி கொண்டு நோன்பு வைக்க வேண்டும்? பயணத்தில் நோன்பு வைப்பது நன்மையான காரியம் இல்லை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்று சொன்னால் அவர் நல்ல காரியம்தான் செய்தார், ஆனால் தன்னை வருத்தி கொண்டு மார்க்கம் கொடுத்த சலுகையை புறந்தள்ளிவிட்டு அவ்வளவு சிரமப்பட வேண்டிய கட்டாயம் இல்லையே என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தினார்கள். அதே போன்றுதான் தர்மம் விஷயத்திலும் ஹஜ்ஜினுடைய விஷயத்திலும் எல்லாம் செய்ய வேண்டும். ஹஜ்ஜினுடைய விஷயத்திலும் கூட சிலர் நிறைய செல்வம் இருக்கிறது என்பதற்காக ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜுக்கு போறாங்க. தப்பில்லை, ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜுக்கு நல்ல ஹஜ்ஜு நல்ல காரியம். உம்ராவுக்கு போறாங்க, திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் உம்ராவுக்கு செல்கிறார்கள், ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள். நல்ல காரியம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதுவும் ஹரமை பார்ப்பதும் தவாப் செய்வதும் அது கிடைக்கக்கூடிய பெரும் பாக்கியம். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜுக்கு போறார், என்னிடத்துல பணம் இருக்கிறதுங்கிறத காரணத்தினால. ஆனால் பொருளாதார கடமைகள் மற்ற கடமைகள் எல்லாம் புறம் தள்ளப்படுகிறது. ஹஜ்ரத் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, சில பேர் இருக்கிறாங்க வருஷ வருஷம் ஹஜ்ஜுக்கு போவாங்க, ஆனால் தன்னுடைய வீட்டிலே, தன்னுடைய தெருவிலே, தன்னுடைய மொஹல்லாவிலே கஷ்டப்படுபவர்களை, வறுமையில் இருப்பவர்களை கண்டு கொள்ள மாட்டார். இவர் ஹஜ்ஜுக்கு போய் என்ன பயனை பெறப்போகிறார் என்று கடிந்து கொள்வார்கள் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். நல்ல அமல்கள் தான், ஆனால் அதை செய்கிறோம் என்கிற பெயரே பெயரிலே மற்ற கடமைகள் அங்கே தள்ளப்பட்டு விடுமையானால் அது ஏற்றுக்கொள்ளப்படாமல் அதை செய்யாமல் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டால் மார்க்கம் அதை அங்கீகரிப்பதில்லை. மார்க்கம் இஸ்லாம் என்பது அல்லாஹு தஆலா முஸ்லிம்களுக்கு முஸ்லிம் என்று பெயர் வைத்திருக்கிறான். சம்மாக்குமுல் முஸ்லிமீன், உங்களுக்கு அல்லாஹ் முஸ்லிம் என்று பெயர் வைத்திருக்கிறான், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்கள் என்று. மற்ற மதங்களை பாருங்கள், பெயரை அமைப்பில் இருக்கும். புத்த மதம் புத்தருடைய பெயரில் இருக்கிறது, கிறிஸ்துவ மதம் கிறிஸ்துவருடைய பெயரில் இருக்கிறது. இஸ்லாம் அதற்கு நபருடைய பெயர் அல்ல, முஹம்மதியர்கள் அது தவறான ஒரு பெயர். முஹம்மதியர்கள் என்கிற பெயரை அல்லாஹ் நமக்கு வைக்கவில்லை. ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன், அல்லாஹ் உங்களுக்கு முஸ்லிம் என்று பெயர் வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டவர்கள், அடிபணிந்தவர்கள், எல்லா சமயத்திலும் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள்தான்.
ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையில் நின்று தொழுது கொண்டிருப்பவர்களை கடந்து செல்கிறார்கள். அதில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பக்கத்துல போய் நின்றாங்க. ரொம்ப மெதுவாக ஓதிக்கிட்டு இருந்தாங்க தொழுகை, சத்தமே வெளியே வரல. ரொம்ப மெதுவாக ஓதுனாங்க, ரொம்ப மெதுவாக ஓதுனாங்க. இன்னொரு பக்கம் அதில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தொழுது கொண்டிருந்தார்கள். அவங்க பார்த்தா ஊரையே கூட்டி வைக்கிறாங்க, சத்தமாக தொழுகிறாங்க, ரொம்ப சத்தம். இவங்க சத்தமே இல்லை, இவங்க ஓவர் சவுண்டு. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபைக்கு ரெண்டு பேருமே வந்தாங்க. வந்த பிறகு கேட்டாங்க, நீங்க ஏன் இவ்வளவு மெதுவா ஓதுறீங்கன்னு கேட்டாங்க ஹஜ்ரத் அபூபக்கரை பார்த்து. ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, கத் அஸ்மாத்து மன் நாஜைத்து, நான் யாரோடு உரையாடி கொண்டிருக்கிறேனோ ரகசியமாக அவனுக்கு கேட்க வைக்கிறேன், ரப்புக்கு கேட்டால் போதும் தானே, மற்றவங்களுக்கு கேட்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அருமையான பதில், யாரும் இதை மறுக்க மாட்டார்கள். என்னுடைய ரப்புக்கு நான் கேட்க வைக்கிறேன், நான் ரப்போடு நான் உரையாடல் நடத்தி கொண்டிருக்கிறேன், நான் மற்றவர்களுக்கு கேட்க வேண்டிய அவசியம் என்ன? சரி, இங்க ஒருத்தர் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சத்தமா ஓதுனாங்களே, நீங்க ஏன் சத்தமா ஓதுனீங்கன்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, இன்னி ஊக்கிதல் வஸ்னான், நான் தூங்குறவங்களெல்லாம் எழுப்புறேன்னாங்க. வாத்துருது ஷைத்தான், ஷைத்தானை விரட்டுகிறேன்னு சொன்னாங்க. தொழுகையில சத்தமா ஓதுனா ஷைத்தான் ஓடிடுவான், ஏன்னா மெதுவா ஓதிக்கிட்டு இருந்தா ஓதுறவனும் சேர்ந்து தூங்கிடுவான், தொழுகையிலேயே தூக்கம் வந்துடும். அதனால நான் சத்தமா ஓதுறேன், ஷைத்தானை விரட்டி கொண்டிருக்கிறேன். ஊக்கிதுல் வஸ்னான், தூங்கி கொண்டிருக்கிறார்கள் பக்கத்திலே, அவர்களும் எழுந்து தஹஜ்ஜுத் தொழ வேண்டும், இதற்காக நான் சத்தமா ஓதுறேன்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் சொன்ன காரணத்துல எந்த தப்பும் கிடையாது, சரியான காரணம், நியாயமான காரணம். அவர்கள் சொன்ன பதிலும் சரி, இவர்கள் சொன்ன பதிலும் சரி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கரை பார்த்து கொஞ்சம் சத்தத்தை கூட்டிக்கங்கன்னு சொன்னாங்க. ஹஜ்ரத் உமரை பார்த்து சொன்னாங்க, கொஞ்சம் சத்தத்தை குறைச்சிக்கங்கன்னு சொன்னாங்க. இருஃபா சௌதக இர்ஃபா மின் சௌதிக ஷையன், உங்கள் சத்தத்தை கொஞ்சம் கூட்டிக் கொள்ளுங்கள், உங்கள் சத்தத்தை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். நல்ல நோக்கங்களும் எண்ணங்களும் இருந்தால் மட்டும் போதாது, ஆனால் மார்க்கம் காட்டி தந்த வழியில் இருக்க வேண்டும். வலா தஜ்ஹர் பிஸலாத்திக வலா துகாஃபித் பிஹா வப்தகி பைன தாலிக சபீலா. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், உங்களுடைய தொழுகையிலே ஓவரா சத்தமும் போடாதீங்க, ரொம்ப மெதுவாகவும் ஓதாதீங்க, நடுநிலையாக ஓதுங்கள் என்று. ரொம்ப சத்தமும் தேவையில்லை, அதற்காக ரொம்ப மெதுவாகவும் தேவையில்லை. இதுக்கு நமக்கு நடுநிலையாக காட்டி தந்த வழிமுறை, மார்க்கம் காட்டி தந்த வழிமுறை. இது போன்றுதான் எல்லா இபாதத்துகளும் சரி, மார்க்கத்தினுடைய மற்ற நடைமுறைகளும் அப்படித்தான். சில பேருக்கு சில உணர்ச்சி வசப்பட்டு சில காரியங்களை செய்வதுண்டு. மக்காவுடைய வாழ்க்கையில முஸ்லீம்கள் பல தொல்லைகளுக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. சஹாபாக்கெல்லாம் வந்து கேட்டாங்க, யுத்தத்துக்கு அனுமதி கேட்டாங்க. நாங்கள் அவங்கள அடிச்சு நொறுக்கணும்.
அடிச்சு நொறுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுக்கல. எதிரிகள் எங்களுக்கு தொல்லை கொடுக்கிறார்கள். இந்த கேள்வி இருக்கிறதே உணர்வு உணர்ச்சி மேலீட்டால் வரக்கூடிய கேள்வி. ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க. நாங்கள் அவங்களோட யுத்தம் செய்யணும், அவர்களை அடிக்கணும், ஒடுக்கணும் என்று போனாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு அனுமதி கொடுக்கல. உணர்ச்சி வசப்பட்டு ஒரு காரியத்தை செய்ய வேண்டிய தேவையில்லை. அல்லாஹ்வும் குர்ஆனிலே சொன்னான், வைதா கீல இதா, அவர்களுக்கு சொல்லப்பட்டது, இதா கீல லஹும் குஃபு ஐதியக்கும் வ அகீமுஸ் ஸலா வ ஆத்துஸ் ஸக்கா. அவர்களுக்கு சொல்லப்படுகிற விஷயம், நீங்கள் தொழுகையை நிலைநாட்டிக் கொண்டிருங்கள், ஜக்காத்தை கொடுத்து கொண்டிருங்கள், நீங்கள் உங்களுடைய கரத்தை தடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், நீங்க இப்ப அவசரப்பட வேண்டாம். அலம் தர இலல்லதீன கீல லஹும் குஃபு ஐதியக்கும், கரங்களை தடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், இப்பொழுது யுத்தம் என்கிற நிலைக்கு, போர் என்கிற நிலைக்கு போக வேண்டாம் என்று அல்லாஹ் சொன்னான். அந்த சமயத்தில் மதீனாவுக்கு வந்த பிறகு அதற்கான அனுமதியை கொடுத்தான். மதீனாவுக்கு வந்த பிறகு அதற்கான அனுமதியை கொடுத்தான். இது உணர்ச்சி வசப்பட்டு ஒரு காரியத்தை செய்வதல்ல. மார்க்கம் ஷரியத்து எந்த நேரத்தில் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நமக்கு உத்தரவிடுகிறதோ அதை அப்படி செய்ய வேண்டும். ஒரு நேரம் இப்படி வந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு முஸ்லிம்களுக்கு மத்தியிலேயே பிரச்சனைகள் வந்தது. முஸ்லிம்களுக்கு மத்தியிலேயே சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டது. சஹாபாக்களுடைய காலத்திலேயே சஹாபாக்களுடைய காலத்திலேயே இரண்டு அணிகளாக பிரிந்து சண்டை நடந்து கொண்டிருந்த காலம் உண்டு. முஷாஜராத்தே சஹாபாக்கள் என்று சொல்வார்கள். சஹாபாக்களுக்கு மத்தியில் அது அதை நாம் குறை பேசக்கூடிய நிலையில் நடந்தவை அல்ல. அந்த சமயத்திலே ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எதிரையும் கலந்துக்காம ஒதுங்கிட்டாங்க. முஸ்லிம்களுடைய தரப்புல ரெண்டு தரப்புலையும் சேரல, ரெண்டு தரப்புலையும் சேராம ஒதுங்கி உட்கார்ந்துட்டாங்க. ரெண்டு பேர் வந்தாங்க. ரெண்டு பேர் வந்து ஹஜ்ரத் இப்னு உமர்கிட்ட கேட்டாங்க, நீங்க ஏன் எதுலையாவது ஒன்று எது சரின்னு படுதோ அதுல சேரலாமே, நீங்க உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதில் சேர வேண்டியது தானேன்னாங்க. சண்டை நடந்து கொண்டிருக்கிறது, இரண்டு பேருக்கு மத்தியிலே போர் நடந்து கொண்டிருக்கிறது, இரண்டு தரப்பும் முஸ்லிம்கள் தான், இரண்டு தரப்பும் முஸ்லிம்கள், முஸ்லிம்களுக்கு மத்தியிலேயே சண்டை. நீங்கள் எது சரி என்று உங்களுக்கு படுகிறதோ அதோடு சேர்ந்து யுத்தம் செய்யலாமேன்னு கேட்டாங்க. அது மட்டும் செய்யல, ஒரு ஆயத்தை வேற ஆதாரமா ஓதி காட்டிட்டாங்க ரெண்டு பேரும். வகாத்திலூஹும் ஹத்தா லா தக்கூன ஃபித்னத்துன். அல்லாஹ் சொல்லலையா குர்ஆன்ல, அவர்களிடத்துல யுத்தம் செய்யுங்கள் ஃபித்னா இல்லாத அளவுக்கு, ஃபித்னாவை அழிக்கும் வரையிலும் ஃபித்னாவை தவிர்ப்பதற்காக நீங்கள் யுத்தம் செய்ய வேண்டுமே என்று அல்லாஹ் சொல்லவில்லையா, நீங்க ஏன் இதுல கலந்து கொள்ளலன்னு கேட்டாங்க. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நாங்க இந்த ஆயத்துப்படி முழுமையாக அமல் செஞ்சிட்டோம், நீங்க வந்து எங்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டிய தேவையில்லை. இப்ப நடக்கிற சண்டையில நாங்க ஒதுங்கித்தான் இருக்கிறோம், இந்த போர்ல கலந்து கொள்ளவில்லை. அல்லாஹ் சொன்னான் குர்ஆனிலே, ஃபித்னா இல்லாமல் போகும் அளவுக்கு நீங்கள் சண்டை செய்யுங்கள் என்று. எவ்வளவு செய்ய வேண்டுமோ செய்து முடித்து விட்டோம். வ அன்தும் துரீதூன ஹத்தா அன் துகாத்திலு ஹத்தா தக்கூன ஃபித்னா. நீங்கள் இப்பொழுது சண்டை செய்வது ஃபித்னா உருவாகுவதற்காக சண்டை செய்வீங்க, ஃபித்னா உருவாகுவதற்காக போரா போர் போரில் போரை ஆரம்பித்து வைத்திருக்கிறீர்கள். இது இந்த போரின் மூலமாக ஃபித்னா வரத்தான் செய்யுமே தவிர ஃபித்னா போகாதுன்னு பதில் சொன்னாங்க ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உணர்ச்சி வசப்பட்டு ஒரு காரியத்தை செய்வதும் அது இஸ்லாம் அல்ல. எந்த நேரத்திலே எப்படி எந்த சூழலில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியமே தவிர அது தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜக்காத்தாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும். ஹஜ்ஜினுடைய விஷயத்திலேயே இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவ்வளவு கடுமையாக சொன்னார்கள் என்றால், ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜுக்கு போறாங்க, பக்கத்து வீட்டுக்காரன் கண்டுகொள்றதில்லை என்று சொன்னால் மார்க்கம் எவ்வளவு தெளிவாக இருக்கிறது. எல் மார்க்கத்தினுடைய எல்லா அம்சங்களையும் கவனத்தில் கொள்ள வேண்டும், எல்லா நிலைப்பாடுகளையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். புது குழு பிஸ்தில் மிகாஃபா. ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதராக இருந்து முஸ்லீமாக வந்திருக்கிறாங்க, ஒட்டகக்கறி சாப்பிடாம இருக்கிறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா உதுகுலு பிஸ்லிமி காப்பா, இஸ்லாத்துல முழுமையாக வாங்க. ஒட்டகக்க இறைச்சி ஹலால் என்றால் ஹலால் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு பிடிக்கல, என்னுடைய அதாவது உடல் ரீதியாக ஒத்துக்கலன்னா வேற விஷயம், ஆனா ஒரு நம்பிக்கை, நான் ஒட்டகக்கறி சாப்பிடக்கூடாது, அந்த நம்பிக்கை கூடாது. உதுகுலு பிஸ்லிமி காப்பா. எனவே எல்லா நிலைகளிலும் அது இபாதத்துகளாக இருக்கட்டும், சமூக சேவையாக இருந்தாலும் கூட மார்க்கம் சொன்ன முறைப்படிதான் செய்ய வேண்டும். மருத்துவ வேலை செய்கிறார், சமூக சேவைகளை செய்கிறார், தொழுகவே இல்லை, அப்படி இபாதத்துகளை விட்டுவிட்டு சேவைகளையும் மார்க்கம் ஏற்றுக்கொள்வதில்லை. சேவைகளை விட்டுவிட்டு இபாதத்துகளில் முழுமையாக இறங்கி சேவைகளை புறக்கணிப்பது அதையும் மார்க்கம் அங்கீகரிக்கவில்லை. இரண்டும் அதனுடைய இடத்தில் இருக்க வேண்டும். மார்க்கம் எப்படி எங்களுக்கு நமக்கு போதிக்கிறதோ அப்படி செயல்படுத்த வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸ் வருகிறது. அபு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்னத் அஹ்மதிலே வருகிறது. தல்ஹா பின் உபைதுல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட ரெண்டு பேர் யமனிலிருந்து வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஒருவர் படுத்த படுக்கையில் மரணிக்கிறார், இன்னொருவர் ஒரு வருடத்திற்கு முன்பாக ஷஹீதாகி விடா விடுகிறார் யுத்த களத்தில். யுத்த களத்திலே ஷஹீதாகி விடுகிறார். ஒரு வருடத்திற்கு பிறகு ஒருவர் யுத்த களத்தில் அல்ல, படுக்கையில் அவர் மரணிக்கிறார். ஆனால் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கனவுல காட்டப்பட்டாங்க, யார் படுத்த படுக்கையில் மரணித்தாரோ அவர் சீக்கிரம் சொர்க்கம் செல்வதாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து கேட்டாங்க, யாரோ சொல்ல இது ஆச்சரியமாக இருக்குது என்று. ஷஹீதானவர் எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறார், அவர் முதல்ல போகலையே, இவர் தானே முதல்ல போறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, சொன்னாங்க, அது உண்மைதான், சரிதான். சல்லா அல்ஃப வ சமான மிஅத்தி ஸலாத், அவர் சுமார் ஆயிரத்தி எட்நூறு தொழுகைகளை அதிகப்படியாக தொழுதிருக்கிறார். ஒரு வருடம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார் இல்லையா? ஒரு வருடம் அதிகமாக வாழ்ந்ததின் காரணமாக, அவருடைய இபாதத்தின் காரணமாக அவருடைய ஆமால் நாமா கனமாகி விடுகிறது.
ஒசாம ரமதான், ரமதான் மாதத்திலே நோன்பு நோற்றிருக்கிறார், இதுதான் காரணம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸை ஹஜ்ரத் இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தங்களுடைய முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்வார்கள். சஹீஹான ஹதீஸ், நம்பகமான அறிவிப்பாளர் மூலமாக அறிவிக்கப்படுகிற ஒரு ஹதீஸ். சமூக வலைதளங்களிலே சில பேர் இந்த ஹதீஸை சொல்லி சொல்லியிருந்தாங்க, உலமாக்கள் புதுசு புதுசாக ஹதீஸ் சொல்றாங்க, புதுசு புதுசா ஹதீஸ் சொல்லி சமூக சேவையை விட்டு முடக்குகிறார்கள் என்று. பள்ளிவாசல்ல இருங்க, ரமதான நோம்பு வைங்க, தொழுவுங்க, சமூக சேவையை விட்டு முடக்குகிறார்கள். இது உலமாக்களின் மீது வைக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு. புதுசு புதுசா ஹதீஸ் சொல்றாங்கன்னு சொல்றதுக்கு சொல்றவருக்கு எத்தனை ஆயிரம் ஹதீஸ் தெரியுங்கிறது முதல்ல சொல்லணும். எத்தனை ஆயிரம், நான் கேட்டது எத்தனை ஆயிரம், எத்தனை ஹதீஸ்ன்னு கேட்கல, தெரிஞ்சது நாலஞ்சு ஹதீஸ் கூட இருக்கலாம். ஆனால் ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை தெரிஞ்சவர்கள் கூட இப்படி பேசுறது கிடையாது. ஹஜ்ரத் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்க சொன்னாங்க, அவங்களுடைய மாணவர் இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா அவங்கள பார்த்து சொன்னாங்க, அன்தும் ஆலம் பில் ஹதீஸி ஒரு ரிஜாலி மின்னி, எங்களை விட ஹதீஸை கொண்டு மிக அறிந்தவர்கள் நீங்கள், உங்களிடத்தில் ஏதாவது ஹதீஸ் இருந்தால் எங்களுக்கு சொல்லி தாருங்கள் என்று தங்களுடைய மாணவரிடத்தில் சொன்னார்கள் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள். எல்லா ஹதீஸையும் கரைத்து குடித்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே. அப்படிப்பட்டவங்க கூட சொன்னது ஹதீஸ் இருந்தா சொல்லுங்கண்டு. ஆனா புதுசா ஹதீஸை கேட்டுட்டு இது புது ஹதீஸ், நமக்கு எந்த எத்தனை நாலு ஹதீஸ் தெரியலாம். ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்தவர்களும் அவர்களுக்கும் சில ஹதீஸை சொல்லுவாங்க, ஒவ்வொரு அமைப்பை சார்ந்தவர்களும் சில ஹதீஸ்களை சொல்லுவாங்க. அது மட்டும்தான் அவங்களுக்கு பெருசா தெரியும். மற்ற ஹதீஸ் வேறு யாராவது சொன்னால் அது புதுசா தான் தெரியும். முஸ்னத் அஹ்மதுல வருது ஹதீஸ், நம்பகமான அறிவிப்பாளர் வரிசையின் மூலமாக அறிவிக்கப்பட்ட ஹதீஸ். எப்படி மன் கதிப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் என் மீது பொய் சொல்வாரோ அவருடைய தங்குமிடம் நரகம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாததை சொன்னதாக சொன்னால் தங்குமிடம் நரகம். அதே போன்று சொன்னதை ஏற்க மறுத்தாலும் அதே நிலைதான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஹதீஸ் சஹீஹான ஹதீஸாக இருக்கும், புதுசு புதுசான ஹதீஸ் எப்படி சொல்ல முடியும்? நான்கு ஹதீஸ், நாலு பத்து ஹதீஸ் வெறும் தர்ஜுமாக்களை மட்டும்தான் படித்திருப்பார்கள். காலத்தினுடைய கோலம் அப்படி இருக்கிறது. ஹதீஸை பற்றி நேரம் கொடுத்து படிப்பதற்கு கூட இன்று மக்களுக்கு நேரம் கிடையாது. மார்க்கத்தை படிப்பது இந்த உம்மத்தினுடைய ஆகப்பெரிய ஃபித்னா ஜஹாலத், அறியாமை என்கிற மடத்தனம். தெரியாது என்பதை ஏற்றுக்கொள்வதற்கு கூட இன்னைக்கு தயார் இல்லை. எனக்கு தெரியலைங்கிறது கூட ஏற்றுக்கொள்ள முடியாது, நான் தெரியலைங்கிறது கூட தெரிகிறது கிடையாது. எல்லாம் தெரிந்த மாதிரி, எல்லாமே எங்களுக்கு நமக்கு தெரிந்த மாதிரி. அப்ப ஹதீஸிலே வந்து வரு வருகிற ஒரு செய்தி, சமூக சேவையை முடக்கி விட்டு இங்கு உட்காருங்கள் என்கிற அர்த்தம் அல்ல அந்த ஹதீஸுக்கு.
எந்த ஹதீஸை எந்த நேரத்தில் எப்படி விளங்க வேண்டுமோ அப்படி விளங்கியாக வேண்டும். எல்லாவற்றையும் மார்க்கம் அனுமதிக்கிறது. சரியான சரியான காரியங்களுக்கு அதற்கென்று ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் தொழுகவும் வேண்டும், நோன்பும் வைக்க வேண்டும், ஜக்காத்தும் கொடுக்க வேண்டும், ஹஜ்ஜும் செய்ய வேண்டும், சமூக சேவைகளும் செய்ய வேண்டும், இஸ்லாத்தை தூக்கி நிறுத்துவதற்காக தங்களை அர்ப்பணிக்கவும் வேண்டும், அதையும் முறையாக செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டார், திரும்ப உயிர் கொடுக்கப்பட்டார், மீண்டும் கொல்லப்பட்டார், மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டார், மூன்று தடவை அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டு வலைஹி தைனுன் பலா பல தகரல் ஜன்மா, அவர் சுவர்க்கத்தில் நுழைய முடியாது. அவரின் மீது கடன் இருந்தால் அவர் சொர்க்கத்திற்கு போக மாட்டார். யுத்த களத்தில் ஷஹீதாவது ஆக உயர்ந்த தன்மை, ஆனால் கடனை விட்டு சென்றிருக்கிறார். அவர் மாதகரல் ஜன்னா, சொர்க்கத்திற்கு போக முடியாதுன்னு சொன்னாங்க. மூன்று தடவை ஷஹீதாகி இருக்கிறார். எனவே மார்க்கம் என்பது நம்முடைய மனோ இச்சைக்கும் ஆசைக்கும் உட்பட்டதல்ல, நாம் உணர்ச்சி வசப்பட்டு செய்கிற காரியம் அல்ல. அதே போன்று நிஸ்ப லைலத்து நிஸ்பு மின் ஷாபான் பற்றி ஹதீஸிலே வருகிறது. ஷாபானுடைய மாதம் பதினைந்தாம் இரவை பற்றி நிறைய ஹதீசுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. சில ஹதீஸ் பலகீனமானவை, சில ஹதீஸ் நம்பகமானவை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த இரவிலே அல்லாஹ் எல்லாருக்கும் மன்னிப்பு வழங்குகிறான். மக்கள் அதற்கு பராத் இரவு என்று சொல்லுகிறார்கள். லைலத்து நிஸ்பு மின் ஷாபான் என்ற ஹதீஸிலே அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஷாபானுடைய மத்திய பகுதி, அந்த இரவில் எல்லாருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குகிறான். ஆனால் யார் இணை வைக்கிறார்களோ, யார் வஞ்சக எண்ணத்தோடு துரோகமாக நடந்து கொள்கிறார்களோ அவர்களை தவிர என்றான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹதீஸிலே வந்து நம்பகமான ஹதீஸ் தான். சொல்லுவாங்க ஒரு கூட்டம், அந்த இரவுல எந்த ஹதீஸுமே சஹி இல்லை, எல்லாம் அதாவது பலகீனமான ஹதீஸுக்கும் இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸுக்கும் கூட வித்தியாசம் காட்டுவதில்லை மக்களுக்கு மத்தியில். எல்லா ஹதீஸையும் இட்டுக்கட்டப்பட்டதுன்னு சொல்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை சொல்லாதது என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே பாவியாக நிற்க வேண்டியிருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மார்க்கத்தை உள்ளபடி உள்ளதை விளங்க வேண்டும், உள்ளபடி விளங்கி அதன்படி அமல் செய்ய வேண்டும். யாரும் எங்களுடைய ஆசை, எங்களுடைய மனோநிலை, எங்களுக்கு இதுதான் பிரியமாக இருக்குது, நாங்கள் மார்க்கத்தினுடைய இந்த பகுதியை மட்டும் எடுத்துக்கொள்கிறோம், மற்றதை விட்டு விடுகிறோம் என்று சொல்ல முடியாது. எல்லாம் சேர்ந்ததுதான் மார்க்கம். அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. மார்க்கத்தை உள்ளதை உள்ளபடி விளங்குவதற்கும் அதை செயல்படுத்துவதற்கும் அமல் செய்வதற்கும் தௌஃபீக் செய்தல்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.